ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். உங்களோட எப்படிப்பட்ட மீள முடியாத கஷ்டத்தையும் கவலையையும் போக்கக்கூடிய வீட்டிலிருந்தே வழிபடக்கூடிய ஒரு முருகனோட வழிபாடும் முருகனோட அதிசக்தி வாய்ந்த ஒரு நொடியில் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு மந்திரத்தையும் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு நிறைய முறை சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, நான் வந்து தீவிரமாக முருகனை வழிபாடு பண்ணக்கூடிய நபர். அதனால் முருகன் வழிபாடு நிறைய வழிபாடுலாம் பண்ணியிருப்பேன். நிறைய வழிபாடுகள் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நிறைய கதைகள் சொல்லியிருப்பேன், மந்திரம் சொல்லியிருப்பேன். ஆனால் நாம் வந்து இந்த வழிபாடு நம்ம பண்ணுறதால நம்மளோட எந்த பிரச்சனையும் தீரும். ஆனால் எப்படி பண்ணணும், இந்த வழிபாடு வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் தீர்க்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதை கேட்டாலும் கொடுக்கும். நான் வந்து இந்த வழிபாடு பண்ணியிருக்கேன். எப்படின்னா தொண்ணூறு நாள் வந்து நான் இந்த வழிபாடு பண்ணியிருக்கேன். அதனால நிறைய நல்ல விஷயங்கள்லாம் எனக்கு நடந்திருக்கு. நீங்கள் வந்து தொண்ணூறு நாள் தான் செய்யணும்னு கிடையாது. உங்கள் சக்திக்கு எப்போ எத்தனை நாள் வேணாலும் செய்யலாம். அது எப்படி முறைங்கிறத நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து முருகனோட சக்தி எப்படிப்பட்டது, அவர்கிட்ட நம்ம மனமுருகி கேட்கும்போது அவரோட அந்த கருணை நம்ம மேலே எப்படி இருக்கும் அப்படின்னு சில சம்பவங்கள் சொல்கிறேன். நிறைய பேருக்கு தெரியாது. திருச்செந்தூர் வந்து ஆயிரத்தி அறநூறுகளில் டச்சுக்காரர்கள் அவங்க கையில் இருந்தது. அப்போ அந்த பகுதி வந்து நம்ம தமிழ் மன்னரில் பார்த்தீங்க அப்படின்னா திருமலை நாயக்கர் அவங்களோட ஆட்சிக்கு கீழே இருந்தது. அதனால இவங்க டச்சுக்காரர்களை வெளியேற சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க. போர் தொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னது அவங்க என்ன பண்ணுறாங்க, போர் தொடுக்கிறதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக அங்கே திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானோட சிலை மூலவர் சிலையை எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு அவங்கள பழி வாங்குறதுக்காக, அதாவது திருமலை நாயக்கரை பழி வாங்குறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய நடராஜர் சிலையை எடுத்துக்கிட்டு கடல் வழியாக கிளம்புறாங்க. படகுல எடுத்துக்கிட்டு போகிறாங்க. எப்பவுமே திருச்செந்தூரில் வந்து ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, எவ்வளோ கடல் சீற்றம் இருந்தாலும் திருச்செந்தூரில் மட்டும் அது வந்து வேலையே செய்யாது. அது எப்படின்னா, சுனாமி கூட பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூரை ஒன்றுமே பண்ணல. ரொம்ப கடலை ஒட்டி இருக்கக்கூடிய முருகன் கோயில்லையே அதி அற்புதமாக வேலை செய்யக்கூடிய தலம் வந்து திருச்செந்தூர். இப்படி இவங்க படகுல போயிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா எங்கேருந்து தான் அப்படி ஒரு புயல் வந்ததுன்னே தெரியல, எப்படி இயற்கை சீற்றம் உருவாச்சுன்னு தெரியல. அலை வந்து ஒரு ஒரு அலையும் சுனாமிக்கு அதிகமாக கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. இவங்களுக்கு வந்து ஒரு டைமுக்கு அப்புறம் பயம். இப்போ அதில் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, நம்ம நினைக்கிற மாதிரி இந்துக்களோட கடவுளான இவர் இவர் வந்து தமிழ் கடவுள்னு சொல்றாங்க. அவங்க ரொம்ப தீவிரமாக வழிபாடு பண்ணக்கூடிய கடவுள். அவரு நம்ம இந்த மாதிரி சிலையை எடுத்துட்டு வந்திருக்கிறது தான் இவங்க நமக்கு பிரச்சனையா இருக்கு, இந்த சிலையை பேசாம இங்கேயே கடல்ல போட்டுருவோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து மூலவரை தூக்கி நடராஜரையும் தூக்கி கடல்ல போட்டாங்க. இது நடந்து கிட்டத்தட்ட சில நாட்கள் கழிச்சு திருமலை நாயக்கர் யாருக்கிட்ட அந்த கோயில் பொறுப்பு ஒப்படைச்சிருந்தாரோ அவரோட கனவுல முருகன் வரார். வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கிறேன், என்னை கண்டுபிடிக்கிறதுக்கு கடல் மேல ஒரு இடத்துல எலுமிச்சம்பழம் மட்டும் மிதக்கும், அதை பார்த்து அந்த இடத்துல நான் இருக்கேன், கண்டுபிடிச்சி என்னை எடுங்கன்னு சொல்லியிருக்கிறார். உடனே இந்த விஷயம் திருமலை நாயக்கருக்கு போகுது. முத்து குளிப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் படையை திரட்டிக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா படகுல போறாங்க. நிறைய இடத்துல அலையிறாங்க. பார்த்தா எங்க மிதக்குதுன்னே தெரியல. ஏன்னா பொதுவாக அலையில வந்து சின்ன எலுமிச்சம்பழம் மிதக்கிறது எப்படி தெரியும்? அப்பா உடனே அவர் மனசார பிரார்த்தனை பண்றாரு, அந்த எலுமிச்சம்பழம் எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியல, காட்டி கொடுப்பா அப்படின்னு கேட்கறாங்க. மனமுருகி எல்லாருமே பிரார்த்தனை பண்றாங்க. திடீர்னு பார்த்தா எங்க இருந்தோ ஒரு கழுகு வந்து அப்படியே வானத்தை வட்டம் அடிச்சுக்கிட்டே இருக்கு. உடனே இவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, அந்த அந்த கழுகு வானத்துல வட்டம் அடிக்கிற இடத்துக்கு போங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துக்கு போய் பார்த்தா கரெக்டாக அங்கே ஒரு எலுமிச்சம்பழம் மிதந்துட்டு இருந்தான். உடனே முத்து குளிக்கிறவங்க எல்லாம் குதிச்சு பார்த்தா அங்க முருகர் சிலையும் நடராஜர் சிலையும் கொண்டு வந்தாங்க. சில நாட்கள் தண்ணியில இருந்ததால அந்த சிலை மேல உப்பு வந்து அரிச்சிருக்கு. அந்த உப்பு அரிச்ச அந்த தடயங்கள் வந்து இன்னமும் நீங்கள் மூலவரை போனீங்கன்னா தரிசனம் பண்ணால் தெரியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த கடவுள். இந்த சம்பவத்தை ஏன் நான் சொன்னேன் அப்படின்னா, முருகன் எந்த அளவுக்கு வந்து பக்தர்களை நேசிக்கக்கூடிய கடவுளுங்கிறதுக்கு எத்தனையோ சம்பவங்கள் இருக்குது. நிறைய பேருக்கு திருச்செந்தூரை பற்றி சொல்லும்போது இந்த கதைகள் தெரியாது, இது உண்மையாக நடந்த விஷயம். திருச்செந்தூரில் இன்னும் ஒரு ஃபேமஸான விஷயம் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ஒரு தீவிரமான முருக பக்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கடுமையாக முருகனை மட்டுமே தரிசனம் பண்ணக்கூடியவர், வழிபாடு பண்ணக்கூடியவர். அப்படிப்பட்ட நபருக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, தாங்க முடியாத கடுமையான வயிற்று வலி, அவரால் பொறுக்கவே முடியல. ஓரளவுக்கு முயற்சி பண்றாரு, என்னென்னமோ பிரார்த்தனை பண்ணி பார்க்குறாரு, ஒன்றும் வேலைக்கு ஆகல. கடைசியாக அவர் வந்து திருச்செந்தூர் கடலில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறது தான் அவரோட எண்ணம். இப்படி போறப்ப அங்கே சூரசம்ஹாரம், அதாவது சஷ்டி விழா நடந்துட்டு இருக்கு. சரி, தற்கொலை பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டோம், அந்த சூரசம்ஹாரத்தை பார்த்துட்டு பண்ணிக்கோன்னு வெயிட் பண்றாரு. அங்கே இருக்கக்கூடிய மண்டபத்தில் படுத்துருக்கிறார். கரெக்டாக சூரசம்ஹாரம் முடிஞ்சு இவர் வந்து படுத்து ஓய்வு எடுக்கிறப்ப இவருக்கு யாரோ நிற்கிற மாதிரி தோணுது. கண்ணை திறந்து பார்த்தா சாட்சாத் முருகனே நின்றுருக்கார். நின்றுட்டு இருந்த முருகன் சொல்றாரு, இந்த நிமிஷமே உன்னோட வயிற்றுவலி போயிடுச்சு, உனக்கு வயிற்றுவலியை கொடுத்து சோதனை பண்ணதே இதுக்காக தான். மக்கள் இந்த மாதிரி மீள முடியாத எத்தனையோ இன்னல்கள்ல இருக்கிறாங்க, அந்த இன்னல்களை போக்கக்கூடிய ஒரு கவியை நீ பாடணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆசீர்வாதம் பண்றாரு. ஆசீர்வாதம் பண்ண அடுத்த நிமிஷமே அவர் ஒவ்வொரு நம்ம அறுபடை வீடையும் புகழ்ந்து பாடியிருக்கிறார். அப்படி அவரால் பாடப்பட்ட ஒரு பாடல் தான் கந்தசஷ்டி கவசம். எந்த மனக்குறைக்கும் நீங்க பாடலாம். அவருக்கு வந்து எத்தனையோ வைத்தியம் பார்த்தார், ஆனால் அவரால் அந்த வயிற்றுவலியை போக்கிக்கவே முடியல. அந்த மாதிரி அவருக்கு வரத்துக்கு காரணம் அவரோட கர்ம வினை அப்படிங்கிறத அவரே ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். இந்த மாதிரி பல மீற முடியாத கர்ம வினைகளால் நாம பல பிரச்சனை அனுபவிக்கிறோம். அப்படி அவர் பாடின அந்த பாட்டு கந்தசஷ்டி கவசம். கந்தசஷ்டி கவசம் திருச்செந்தூர் முருகனுக்காக பாடப்பட்டது. அந்த கந்தசஷ்டி கவசத்தை பாடினவர் அந்த கந்தசஷ்டி கவசத்திலே அவர் பேரையும் பதிவு பண்ணியிருக்கார், பால தேவராயன் சுவாமி. அவருக்கு தான் வயிற்றுவலி. இப்படி வந்து முருகன் வந்து ஒருத்தங்களை சோதிக்கிறதும், ஒருத்தர் மேல அளவு கடந்த அன்பு வைக்கக்கூடிய ஒரு கடவுளும், கருணையை பொழியக்கூடிய கடவுளுமான முருகன். இன்னொரு விஷயம் சொல்றேன், ஏன் திருச்செந்தூரை பத்தி சொல்றேன் அப்படிங்கிறதுக்கு நான் பின்னாடி ஒரு காரணமும் உங்களுக்கு. ஒரு பக்தை அவங்க கணவரோட திருச்செந்தூர் கோயிலை தரிசனம் பண்றதுக்காக கோவில் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த திருக்கடல்ல குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு பார்க்கும்போது தான் தெரியுது அவங்களோட எட்டு பவுன் தங்க செயின் வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதாவது செயினா இருந்தா கூட போனா போதுன்னு விட்டுருவாங்க. அவங்க அந்த செயின் போட்டிருந்தது தாலியோட சேர்த்து. திருமாங்கல்யம் காணா போனதான் அவங்களுக்கு ரொம்ப மன வருத்தம். இது நிறைய பேர் நியூஸ் பேப்பர்ல படிச்சிருப்பீங்க. அவங்க சொல்லிட்டாங்க, முருகா உன்னை நம்பி உன்னை தரிசனம் பண்ண தான் வந்தேன், நீ தான் வந்து என் பிரச்சனையை தீர்க்கணும், நான் வந்து உன்னோட முழுமையான பக்தை, நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியாது, உன்னை நம்பி இருக்கேன், செயின் கிடைச்சாதான் வீட்டுக்கு போவேன். இந்த செய்தி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் தெரியுது. உடனே சிப்பி எடுப்பாங்க இல்லையா, முத்து குளிக்கிறவங்க சிப்பி எடுக்கிறவங்க இருக்காங்களா, அவங்கள்ட்ட சொல்லி ஒரு நாற்பது பேர் தேடுறாங்க. தேடினா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மணி நேரம் தேடிட்டாங்க. இதுக்கு மேலே கிடைக்குன்ற நம்பிக்கை அவங்களுக்கே இல்லை. இருந்தாலும் இவங்க மனமுருகி சொல்கிறாங்க, முருகன்ட்ட கோபுரத்தை பார்த்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இப்போ மறுபடியும் ஒரு தடவை முயற்சி பண்ணுங்க, ஏன்னா அவங்க சோர்ந்து போயிட்டாங்க அப்படின்னதும் கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் தேடும்போது பார்த்திபன் அப்படின்னு ஒருத்தர் கையில் அந்த சங்கிலி கிடைச்சது, கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். அந்த மாதிரி கடலில் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள், கடலெல்லாம் ஒரு செயின் விழுந்தா கண்டுபிடிக்கிறது பெரிய கஷ்டம். அதுவும் திருச்செந்தூர் மாதிரி பெருங்கடலில் விழுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அடுத்து இன்னொருத்தவங்களுக்கு வந்து ஒரு தங்க வளையல் அந்த மாதிரி வந்து தொலைஞ்சு போயிடும். அதே மாதிரி அவங்களுக்கும் கண்டுபிடிச்சி கொடுத்துருப்பாங்க. இதை ஏன் நான் இந்த திருச்செந்தூரை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, முருகன்லேயே வந்து ஆயுதம் ஏந்தாம ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய கடவுள் பார்த்தீங்க அப்படின்னா முருகனை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. நீங்கள் வேலை போய் பார்த்தீங்கன்னா அவர் கையில் பிடிச்சிருக்க மாட்டார், எங்கேயுமே வேலை சாத்தி தான் இருப்பாங்க. அவர் கையை வந்து எப்படி காட்டியிருப்பாருன்னா, யாம் இருக்க பயமேன், நான் இருக்கேன், நீ ஏன் பயப்படுறேன்னு தான் சொல்லியிருப்பார். கை ஆசீர்வாதம் பண்ணுற கை. அதுவும் திருச்செந்தூர் முருகன் பார்த்தீங்கன்னா தாமரை வச்சிருப்பாரு, ஆயுதம் வச்சிருக்க மாட்டார். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, திருச்செந்தூர் வந்து சூரசம்ஹாரம் பண்ண ஸ்தலம் அப்படின்வாங்க, கோவமா இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவமாலாம் இருக்க மாட்டார், ரொம்ப சாந்தமாக இருப்பார். இருக்கிற ஸ்தலத்திலேயே திருச்செந்தூர் ஸ்தலம் வந்து ரொம்ப அருமையாக கரெக்டாக எந்த பொசிஷனில் இருக்கணுமோ அந்த இதுக்கும்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய முருகன் கேட்டதை கொடுப்பார். உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இல்லை அதை பற்றி இல்லை, நீங்கள் ஒரு தடவை மனம் உருகி நம்பிட்டீங்க அப்படின்னா அப்படியே கொடுப்பார். இந்த கதையை நான் பல தடவை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் திரும்பி சொல்கிறேன். ஒருத்தர் மெடிக்கல் வச்சிருக்காரு. அவர் தீவிரமான திருச்செந்தூர் முருகனோட பக்தர் அவர். அப்படிப்பட்ட அவர் வந்து காலையில் கடையை திறந்ததும் சின்னதாக ஒரு திருச்செந்தூர் முருகன் ஃபோட்டோ வச்சிருப்பாரு. அதை தொடச்சிட்டு பொட்டு வச்சு பூ வச்சுட்டு தான் அந்த மெடிக்கலை வந்து தொழிலே ஆரம்பிப்பார். ஆனால் பையனுக்கு வந்து கடவுள் நம்பிக்கைலாம் கிடையாது. ஆனால் என்னைக்கும் மருத்துவம் பேசினது கிடையாது. அப்பா பண்ணுறாரு, அது அவரோட விருப்பம், நமக்கு அது தேவையில்லைன்னு நினைக்கக்கூடியவர். இப்படி அந்த பக்தருக்கு வந்து வயசாகுது, தொழில் நல்லா போகுது, குடும்பம் நல்லா பார்த்துக்கிறாரு. ஒரு டைமுக்கு அப்புறம் பையன்கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறார். ஒப்படைக்கும் போது பையன்கிட்ட சொல்றார், மகனே நீ நல்லவன் எனக்கு தெரியும், கடினமான உழைப்பாளி தெரியும், எதையுமே வந்து சிந்திச்சு செயல்படக்கூடியவன். ஆனால் தந்தையா எனக்கு ஒரு ஆசை இருக்கு, அப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னு. உனக்கு எல்லா மனிதனுக்கும் கஷ்டம் வரும், உனக்கும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரலாம். அப்படி வந்தது அப்படின்னா மனமுருகி இதோ இருக்கிறாரே இந்த திருச்செந்தூர் முருகன், இவர்கிட்ட நீ வந்து உனக்கு என்ன கோரிக்கையோ நிறைவேற்றுன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணு, தன்னால நடக்கும்னு சொல்றாரு. சரிப்பா, அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா நான் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இவர் வந்து அப்பா மாதிரி தினமும் வந்து அந்த படத்தை துடைக்க மாட்டாரு, பொட்டு வைக்க மாட்டார், பூ வைக்க மாட்டார், ஏன் விளக்கு கூட ஏற்ற மாட்டார். ஒரு நாள் தொழில் நல்லா போயிட்டு இருக்கு, பையன் பொறுப்பேற்றுக்கிட்டார். ஒரு பையன் அவசரமா ஓடி வரான், கரண்ட் இல்லாத சமயம் வந்து ஒரு சீட்டை கொடுக்குறான். கொடுத்தவொடனே வாங்கி பார்க்குறாரு, இந்த மருந்தை டாக்டர் உடனே அர்ஜென்ட்டாக வாங்கிட்டு சொன்னார், இதில் ஒரு மூடி கொடுத்தாதான் எங்கள் அம்மா படைப்பாங்கன்னு சொல்கிறாரு, சீக்கிரமாக கொடுங்க அப்படின்னு. சரி அப்படின்றோடனே அந்த மருந்து அவர்கிட்ட இருக்குது, மருந்து எடுத்து கொடுக்குறாரு, பில்லுக்கான பணத்தை கொடுக்குறான். அந்த பையன் போயிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு கரண்ட் வந்தவொடனே அவர் வந்து அந்த கவுண்டரில் எடுத்து வைப்போம் இல்லையா, அது நிறைய மெடிக்கல் பார்த்துருப்பீங்க, கூண்டு மாதிரி போட்டிருக்கோம், அந்த கூண்டுக்கு வெளியில் இருக்கிற இடத்துல தான் மருந்து வைப்போம். அப்படி கரண்ட் வந்தப்போ எதாச்சும் அவர் பார்க்கும்போது பார்த்தா இவர் கொடுத்த மருந்து அங்கே தான் இருக்குது. ஆனால் அதுக்கு பதில் அந்த பையன் எடுத்துகிட்டு போனது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கஸ்டமர் திருப்பி கொடுத்த ஒரு விஷ மருந்து, அந்த மருந்து. ஆனால் அந்த பையன் எடுத்துகிட்டு போனது அந்த விஷத்தை எடுத்துகிட்டு போயிருப்பான், மருந்தை விட்டு போயிட்டான். இப்போ இவருக்கு ஒரே பதட்டம். இது நடந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கும். இவர் வந்து ரொம்ப உடஞ்சி போறாரு. இந்த உலகத்திலே இருக்க கொடுமையான விஷயம் அப்படின்னா பெத்த பையன் கையால் மருந்தை கொடுத்து தாய் இறக்க போறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நடுங்கி போறாரு. அப்படி உடனே அப்பதான் அவருக்கு ஞாபகம் வருது அப்பா சொன்ன வார்த்தைகள். உடனே முருகன்ட்ட வர்றார், அப்பா வந்து நீங்க இருக்கீங்கன்னு ஆழமா நம்பினார், எனக்கு வந்து அந்த மாதிரி நம்பிக்கைலாம் இல்லை, இந்த செகண்ட் நான் உங்களை நம்புறேன், நீங்க இருக்கீங்க, நீங்க வந்து நம்பினவனை கைவிட மாட்டீங்க அப்படின்னா நான் உங்களை முழுசா நம்புறேன், என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ அந்த பையன் அந்த அம்மாவுக்கு மருந்தை கொடுக்காம தடுத்துருங்க அப்படின்னு சொல்லி மனமுருகி கேட்கிறார். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கும். மனமுருகி இவர் கடவுள்கிட்ட அப்படியே கண்ணை மூட்டு நிற்கிறாரு. கவுண்டர்லேருந்து ஒரு சவுண்ட், அண்ணா அண்ணான்னு கேட்குது. உடனே இவர் திரும்பி பார்க்கறாரு. பார்த்தா அந்த பையன் முகமெல்லாம் உடம்பெல்லாம் சேரு. என்ன பாச்சு அப்படின்னு தானே போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வழுக்கி விழுந்துட்டேனே, பாட்டில் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு, கையில பணம் இல்லை, ஆனால் மருந்து மட்டும் கொடுங்க நான் வந்து தரேன் அப்படின்னு. அப்பதான் அவருக்கு உயிரே வருது, மருந்து நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே எடுத்து வச்ச மருந்து இதை எடுத்துட்டு போப்பான்னு சொல்லிட்டு பணம் வேணாம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அவர் மனசுல நினைக்கிறார், எங்க அப்பா வந்து உங்க மேல ஆழமான நம்பிக்கை வச்சிருந்தார், இப்ப எனக்கு புரியுது மனிதனை மிந்தின ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து திருச்செந்தூர் முருகனும் சரி. முருகன் ஏன் நான் திருச்செந்தூர் முருகன் சொல்கிறேன் அப்படின்னா அந்த முருகனை பற்றி பெருமைகளை சொல்ல வரதால அப்படி ஒரு வழிபாடு தான் இது. என்ன அப்படின்னா முருகனுக்கு இருக்க கந்தசஷ்டி விரதம் மாதிரியே தைப்பூச விரதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது எப்படின்னா நீங்கள் வந்து எந்த அளவுக்கு கந்தசஷ்டி கொண்டாடுறோமோ அது போல் தைப்பூசம் ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படும். அதே மாதிரி எந்த அளவுக்கு சஷ்டி வந்து உங்களுக்கு சக்தி வாய்ந்த விரத முறை கேட்டதை கொடுக்குமோ அதை மாதிரியே தைப்பூச விரதமும் கேட்டதை கொடுக்கக்கூடியது. நீங்கள் வந்து இந்த விரதம் ரொம்ப கஷ்டம்லாம் பட வேண்டாம். நான் வந்து தொண்ணூறு நாள் இருந்தேன். எப்படி இருந்தேன் அப்படின்னா ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிட்டுட்டு ஒரே ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடுவேன். காலையிலையும் நைட்டு சாப்பிட மாட்டேன். தொண்ணூறு நாள் எனக்கு என்ன அப்படின்னா எனக்கு திருமணமும் வீடும் கட்டிகிட்டு இருந்தோம், திருமணம் நடக்க போகுது, இதனால் வந்து நல்லபடியாக நடக்கணும், நிறைய பொருள் உதவி தேவை, எனக்கு பண உதவி தேவை, இதெல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு நான் விரதம் இருந்தேன். நிறைய அதுக்கப்புறம் இது மட்டும் கிடையாது, நிறைய மந்திரங்கள் படிச்சிருக்கேன். கனகதாரா சோஸ்திரம் சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் சொல்லியிருக்கேன், குமாரஸ்தவம் சொல்லியிருக்கேன், நம்ம வந்து சொர்ணாகர்ஷண பைரவர் அவரோட அந்த மந்திரம் சொல்லியிருக்கிறேன், ஆதிசங்கரர் சொன்ன சுப்பிரமணிய புஜங்கம் அது படிச்சிருக்கேன், பைரவாஷ்டகம் படிச்சிருக்கேன். இது மாதிரி எல்லாமும் இருக்குது. ஆனால் அதுலேயும் சில விரத முறைகள் இருக்கும்ல, அது ஒன்று தான் இது. நீங்கள் வந்து தைப்பூச விரதம்னு ஒன்று இருக்குது. சிம்பிளாக வீட்டிலே இருக்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய விரதம்லாம் இல்லை, ஒன்றுமே கிடையாது. காலையில் சீக்கிரமே குளிச்சிடணும், அசைவம் சாப்பிடக்கூடாது. குளிச்சுட்டு ஒரு நாளில் விரதம் இருந்து சாமி கும்பிட முடியும் அப்படின்னா தாராளமாக விரதம் இருக்கலாம். இல்லை முடியாது, உடம்பு ஒத்துக்காது அப்படின்னா மூணு வேளையும் சாப்பிட்டுட்டே விரதம் இருக்கலாம். இந்த விரதத்துக்கு பேர் சாப்பிடாம இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் சாப்பிட்டுட்டு கூட விரதம் இருக்கலாம். இல்லை என்னால் முடியும்னா ஒரு வேளை சாப்பாடை தவிர்க்கலாம். ஒன்று காலை சாப்பாடையோ இல்லை இரவு சாப்பாடையோ தவிர்த்து ரெண்டு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது சாப்பிட்டுட்டு இருக்கிறதுலாம் உங்கள் விருப்பம். அந்த விரதம் அப்படிலாம் கட்டுப்பாடுலாம் கிடையாது. என்ன பண்ணணும் அப்படின்னா காலையிலையும் சரி சாயந்தரமும் சரி நீங்கள் என்ன செய்யணும்னா கந்த சஷ்டி கவசம், நான் உங்களுக்கு வந்து அதோட சுருக்கம் கொடுக்குறேன். எப்படின்னா கந்த சஷ்டி கவசத்தில் இருக்க அந்த மூல மந்திரம், அந்த மூல மந்திரம் வந்து முப்பத்தி ஆறு முறை கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது தான் சரியான முறை. பொதுவாக கந்த சஷ்டி படிக்கணும்னா. ஆனால் எல்லாராலையும் இப்போ இருக்க சூழ்நிலைக்கு படிக்க முடியாதுன்றதால பாம்பன் சுவாமிகள் கந்த சஷ்டி கவசத்தில் இருக்க சுருக்கம், அதாவது ஆறு வார்த்தையை ஆறு முறை சொல்லிட்டு ஒரே ஒரு தடவை கந்த சஷ்டி கவசம் படித்தா முப்பத்தாறு முறை படித்ததா கணக்கு. நான் ஏற்கனவே இதை சொல்லியிருக்கிறேன், இப்போ அதை டிஸ்பிளேவிலையும் காமிக்கிறேன், நான் சொல்லியும் காமிக்கிறேன். சரவண பவ ரவண பவச வனப வசர நபவ சரவ பவ சரவண வசர வனப, இப்படி இந்த ஆறையும் ஒரு தடவை சொன்னீங்க அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் ஆறு முறை சொன்ன மாதிரி. இது மாதிரி இதை ஆறு தடவை சொல்லணும். ஆறு தடவை சொன்னீங்கன்னா முப்பத்தாறு முறை கந்த சஷ்டி கவசம் படித்த மாதிரி. கடைசியாக கந்த சஷ்டி கவசத்தை முழுசாக படிக்கணும். நம்ம முதல்லேருந்து ஆரம்பிக்கும் இல்லையா, அதுலேருந்து கடைசி வரைக்கும் படிக்கணும். இப்படி படிச்சீங்க அப்படின்னா கந்த சஷ்டி கவசம் முப்பத்தாறு முறை சொன்ன பலனை உங்களுக்கு கொடுக்கும். இது வந்து இருக்கிற விரத முறையிலே ரொம்ப சக்தி வாய்ந்த விரத முறையும் வழிபாடும் கூட. இப்படி நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது அப்படியே நடக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு தொடங்கி, இன்னைக்கு முடியலன்னா நாளைக்கு கூட ஆரம்பிங்க. இல்லை ஒருவேளை நீங்கள் என்னைக்கு பார்க்குறீங்களோ அன்னைக்கு தொடங்கி தைப்பூசம் வரைக்கும் நீங்கள் காலையிலையும் சாயந்தரமும் குளிச்சுட்டு அசைவம் மட்டும் சாப்பிடாதீங்க. முடிஞ்சால் ஒரு முருகன் கோயில் போங்க, பிரார்த்தனை பண்ணிங்க. முடியாட்டி வீட்லேயே ஏதோ ஒரு கடவுள் முன்னாடி நீங்கள் முருகன் ஃபோட்டோ தான் வச்சுக்கணும், இப்படி தான் விளக்கேற்றி கும்பிடணும், இந்த நெய்வேத்தியம் தான் வைக்கணும், நான் நின்றுக்கிட்டு தான் சொல்லணும், உட்காந்துக்கிட்டு தான் சொல்லணும், எதுவும் கட்டுப்பாடு கிடையாது. முருகனை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான், எல்லாரையும் போல மனமுருகி மனசில் வந்து முருகன் நம்மளை காப்பாற்றுவார் நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை மட்டும் தைப்பூசம் வரைக்கும் சொல்லிட்டு வந்து தைப்பூசத்தன்னைக்கு சொல்லி முடிங்க. நீங்கள் சொல்லி என்ன கோரிக்கையாக வேண்டுறீங்களோ அது தைப்பூசம் வரத்துக்குள்ளேயே நடக்கும். நான் வந்து இது இருந்தேன், எனக்கு என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். எனக்கு வந்து அப்போ கிட்டத்தட்ட கல்யாணத்துக்கு ஒரு அமௌண்ட்டும் வீடு கட்டுறதுக்கு ஒரு அமௌண்ட்டும் தேவை இருந்தது. என்னோட ஃப்ரெண்டோட அண்ணன் ஒரு அமௌண்ட் வந்து வட்டி இல்லாமல் கொடுத்தார். எவ்வளோ கொடுத்தாருன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஏழு லட்சம் கிட்ட கொடுத்தார். வட்டியே கிடையாது. நான் வந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அடைச்சேன். அதுக்கப்புறம் கம்பெனியில் எனக்கு வந்து வட்டி இல்லாமல் லோன் கொடுத்தாங்க, என்னோட சம்பளத்தில் பிடிச்சிப்பாங்க. அதுக்கப்புறம் என்னோட வேலை பார்த்த சக நண்பர்கள் வந்து உதவி பண்ணாங்க வட்டி இல்லாமல். இது எல்லாமே சூரியவம்சம் படம் பார்த்துருப்பீங்களா, அதில் ஒரே நாளில் பாட்டில் பணக்கார ஆகிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு வந்து இதெல்லாம் ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அவங்கவுங்களா தேடி வந்து உதவி பண்ணாங்க. அவ்வளோதானே, சரி நீ அப்புறமா கொடு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்க முடியாத அமௌண்ட்லாம் வந்து வட்டி இல்லாமல் கிடைச்சிது. நீங்கள் வந்து பேங்க் லோனு கூட வட்டி அதிகமாக வரும். வட்டியே இல்லாமல் நிறைய பேர் கைமாத்தா கொடுத்தாங்க. நிறைய பேர் திரும்பியே கேட்கவே இல்லை. நானாக வாலண்டரியாக திரும்பி கொடுத்தேன். அந்த அளவுக்குலாம் எனக்கு உதவி கிடைச்சிது. நீங்கள் வந்து இதை சொல்லும்போது வார்த்தையில் சொல்லும்போது அந்த அளவுக்கு இதுவாக இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் அதை அனுபவிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே ஒரு நூறு பேர்கிட்ட சொல்லுவீங்க, இந்த மாதிரி தினமும் படிங்க. இந்த விரதத்தோட முக்கியமான நோக்கம் என்னன்னா நீங்கள் நம்பிக்கையோட கந்த சஷ்டி கவசம் படிக்கணுங்கிறது மட்டும்தான். கந்த சஷ்டி கவசம் ஒன்ஸ் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த கிரகத்தாலையும் பிரச்சனை வராது. உடலில் எந்த பிரச்சனை இருந்தாலும் போயிடும். நீங்கள் வந்து உள்ள மனசு எனக்கு வலி வருத்தமாக இருக்குனாலும் போயிடும். நீங்கள் எந்த நோக்கத்துக்கு படிக்கிறீங்களோ, பணம் வேணும், வட்டி என்னால் கட்ட முடியல, கடன் அடையணும், குழந்தைங்க எனக்கு வந்து நல்லபடியாக வளரணும், கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷமாக வாழ்க்கை அமையணும், வீட்டில் பிரச்சனை இருக்கு போகணும், வீடு கட்டணும், நீங்கள் எந்த கோரிக்கைக்கும் இதை வைக்கலாம். நீங்கள் படிக்க வேண்டியது தைப்பூசம் வரைக்கும் டெய்லியும் காலையில் ஒரு தடவையோ இல்லை சாயந்தரம் ஒரு தடவையோ, காலையிலையும் சாயந்தரம் படிக்கிறது நல்லது. என்னோட தனிப்பட்ட அனுபவத்தில் காலையிலையும் சாயந்தரம் சொன்னால் நூறு சதவீதம் தைப்பூசம் வரத்துக்குள்ளேயே உங்கள் கோரிக்கை நிறைவேறும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.